கலக்கல் சினிமா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Tamil இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் சில ஹீரோக்களோட படம் சில ஏரியாக்களில் பயங்கரமாக கொண்டாடுவாங்க. ஸோ நல்லபடியாக கலெக்ஷனும் ஆகும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா திருச்சி இந்த ஏரியாவில் எல்லா படங்களுமே பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மேக்ஸிமம் எந்த அளவுக்கு கொண்டாட முடியுமோ அதெல்லாம் கொண்டாடி தான் இருக்காங்க. மக்கள் ரிசீவ் பண்ணுற விதம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வரிசையில் திருச்சி ஏரியாவில் அதிகம் வசூல் செஞ்ச அந்த டாப் ஃபைவ் படங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் முதல்ல இருக்கிற படம் டூ பாயிண்ட் ஓ. இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டத்தோட உச்சகட்டம் கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம ரஜினி சார் வந்து நடிச்சிருக்காரு, கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்ஷய்குமார் நடிகர் அப்படின்னும் போது எதிர்பார்ப்புகள் அப்பவே அதிகமாயிடுச்சு. சங்கர் சாரோட டிரெக்ஷன் வந்து எப்பயுமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு ஃபில்ஃபில் ஆனதுனால இந்த படம் தான் நம்பர் ஒன்ல இருக்கு. செகண்ட் இடத்துல இருக்கிறது மெர்சல். எஸ், நிறைய பிரச்சனைகளுக்கு அப்புறமா இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ ரிலீஸ் ஆனதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள்கிட்ட நல்ல ரிசீவன்ஸ் கிடைச்சதை தாண்டி இந்த படத்தில் நம்ம தளபதி பேசின விஷயங்கள் எல்லாமே மக்கள்கிட்ட ஒரு பெரிய லெவலில் கனெக்ட் ஏற்படுறதுனால இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இரண்டாவது இடத்துல இருக்குது கலெக்ஷனில். மூணாவது இடத்துல பாகுபலி டூ. எஸ், பாகுபலி ஒன்று படம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த டூக்கான எதிர்பார்ப்புல ஒரு பல மடங்கு ஏற்றி விட்டுருச்சு. அது மட்டும் இல்லாமல் பிரபாஸை வந்து யாரு கொலை பண்ணா, அதாவது கட்டப்பா கில்டு பாகுபலி அப்படின்ற விஷயம் வந்து பயங்கரம் வைரல் ஆச்சு. ஸோ இந்த விஷயங்கள் ஒட்டுமொத்தமாக வந்து யாருப்பா கொலை பண்ணா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே இந்த படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் மக்கள்கிட்ட ரிசீவ் ஆச்சு. அதை தாண்டி இந்த படம் வந்து மூணாவது லெவலில் வந்து கலெக்ஷனும் அள்ளி இருக்கு. ஸோ நாலாவது இடத்துல இருக்கிற படம் பேட்டை. இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், சென்னை ஆடியன்ஸ்க்குள்ள பயங்கரமாக ஓடிச்சு. தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிலையும் சூப்பர் டூப்பராக ஓடி இருக்கு. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட ஒரு இந்த அளவுக்கு கனெக்ட் ஏற்படுத்திருக்கு அப்படின்னா கார்த்திக் சுப்புராஜை எந்த அளவுக்கு ரசிச்சாங்க அப்படின்னு சொல்லி திருச்சி மீம்ஸ் இந்த மாதிரி மீம்ஸ் பேஜில் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நம்ம மக்கள் வந்து ரசிச்சாங்க. தாண்டி நம்ம பேட்டையில் வந்து நம்ம தலைவர் வந்து பார்க்கும்போது ஸோ எந்த அளவுக்குப்பா எங்கே காட்ட முடியும் அப்படின்னு சொல்லி புகழ்ந்தாங்களோ அது எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மீம் பேஜ்கள்லையும் அந்த மாதிரி இடங்களை பயங்கரமாக கொண்டாடினாங்க. ஸோ அதனாலேயே திருச்சியில் பார்த்தீங்கன்னா இது வந்து நாலாவது இடத்துல வந்து கலக்கியிருக்கு. ஸோ ஐந்தாவது இடத்துல இருக்கிற படம் என்ன அப்படின்னா எந்திரன். எஸ், நம்ம வந்து எந்திரன் அப்படின்னும் போது ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்பு இந்த படத்துக்கு. நம்ம சுட்டித்தனமான சிட்டியை எந்த அளவுக்கு ரசிச்சிருப்போம் அப்படிங்கிறது இந்த படம் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒவ்வொரு சீன்ஸ்லையுமே நம்ம சிட்டியை ரொம்பவே ரசிச்சிருப்போம். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த படம் வந்து ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டான ஒரு காமெடி எல்லாமே இருந்ததுனால ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது இடத்துல கலெக்ஷனில் இருக்குது. ஸோ தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம அனிருத்து கிட்ட ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் மியூசிக் போகிறதுல கலக்கிடுவார், இது ஒரு பக்கம் இருக்குது. ஒரு வாய்ஸ்க்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அவர் பாடின பாடல் எல்லாமே மேக்ஸிமம் ஹிட் ஆயிடுச்சு. ஸோ இவரோட வாய்ஸில் கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுவும் தளபதியோட வாய்ஸ்ல நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எப்படி இருக்குன்ற ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக தான் இருக்குன்றதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை. ஸோ இதை வந்து நம்ம தேட்டரில் பார்த்து ரசிக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்பவே பொறுமையாக காத்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த இந்த நாட்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம மாஸ்டர் படம் ஒரு நாள் ரிலீஸ் ஆகே ஆகும். அன்னைக்கு நம்ம வெறித்தனமாக கொண்டாட போகிறோம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை. ஸோ இதுக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் மற்ற செலிபிரிட்டிஸ்லாம் கூட இந்த லைவ்ல வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டே இருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா சதா ஸ்ரீநாத்தா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஸ்ருதிஹாசனா இருக்கட்டும், டெய்லி லைவ் வந்துட்டே இருக்காங்க. ஸ்ருதிஹாசன் கிட்ட அதிகமாக கேட்குறது வந்து கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போதி தர்மர் எப்போ கூட்டு வர போறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே மாறி மாறி கேட்டே இருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி அழகான விஷயங்கள் நிறைய நடந்துகிட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணிட்டே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அதிகமாக வந்து ஃபாலோ பண்ணுற செலிபிரிட்டி யார் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.